உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஞானமே வடிவமான விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை மனமை மொழிகளால் வணங்கி நாலாவது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அடியனுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, சாரம் பார்த்து பலன் சொன்னால் சோரம் இல்லை என்ற தலைப்பில் ஒரு சிறு கருத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். சாரம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறையா விஷயங்கள் நம்ம ஜோதிடத்தில் சொல்லலாம். அதில் என்னதான் நம்ம யாருன்னா நம்ம இருக்கிறவங்க எல்லாருமே ஜோதிடர்களா, சாரம்னா எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும். சாரம் அப்படின்ற சொல்லுக்கு பொருள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு இதுக்குமே ஒரு சாராம்சம் ஒன்று இருக்கும். ஒவ்வொரு இதுக்கு சாராம்சம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ உலகத்தில் எந்த ஒரு இதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு புத்த மதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சிங்களேன், ஆசையே துன்பத்திற்கு காரணம். அந்த புத்த மதம் எல்லாமே அதை தான் சொல்லும். ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லும். சரி, அது மட்டும்தானா? நம்ம காவியங்கள் காப்பியங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, ராமாயணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அடுத்த மனைவியால ஆசைப்படாதீங்க, அதனால துன்பம் வரும். அந்த விஷயத்தை தான் சாராம்சமா அந்த பூரா புராணங்கள் பூராமே சொல்லும். அதே மாதிரி மகாபாரதம் அப்படின்னு நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படாதீங்க, அதனால பல கேடுகள் வரும் அப்படின்ற ஒரு சாரத்தை தான் அந்த காப்பியம் பூரா சொல்லிக்கிட்டு வரும். இதே உபனிஷத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதுல என்ன சொல்லுது அப்படின்னீங்கன்னா, நாம் என்னவாக சதா நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுவோம் அப்படின்னு உபனிஷத்துடைய சாராம்சம் சொல்லுது. அப்ப ஒவ்வொரு இதுக்கும் வந்து சாராம்சம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப ஜோதிடத்துல சாராம்சம்னா என்ன, இதை தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்ப ஜோதிடத்துல சாராம்சம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, வானமண்டலத்துல வந்து கிரகங்கள் வந்து அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கு.
அது வந்து நமக்கு பலன் கொடுக்கணும், பூமிக்கு ஒளியை கொடுக்கணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் அது கொடுக்காது. அது எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நட்சத்திர கூட்டத்தின் வழியா அது இங்க பூமிக்கு வருது. இப்ப ஒரு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம்னா அது ஒரு நட்சத்திரம் கிடையாது, நட்சத்திர கூட்டம். அந்த கூட்டத்தில் அந்த கிரகம் இருந்து அந்த கிரகம் அது நட்சத்திர கூட்டம் வழியா நமக்கு இந்த பூமியில வந்து ஒளியுடைய பயனை நமக்கு தருது. அதுக்கு பேர் தான் சாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஜோதிடத்துல. அப்ப சாரம் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இதுல எடுத்துக்கிறோம். சரி, இதை அப்ப நம்ம ஜோதிடத்துல எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் அப்படின்னு நம்ம ஒரு இது இருக்கிறோம். பொதுவாக அந்த ராசி சக்கரத்தை ஒரு பல வகையா பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ம ராசி, கர்ம ராசி, காமராசி, மோட்ச ராசி அப்படின்னு ராசியை பிரிச்சிருக்காங்க. இது மட்டும்தான் பிரிச்சிருக்காங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா, பாதகம், பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதி அப்படின்னு அதை பிரிச்சிருக்காங்க. சரி, இதை மட்டும்தான் பிரிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதகன் அப்படின்ற ஒரு அமைப்புலையும் பிரிச்சிருக்காங்க. சரி, அது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவயோகி அப்படின்லாம் பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திர அதிபதியாகவே மாறும் அப்படின்றதான் ஜோதிடத்துல சாரம் அப்படின்ற நம்ம சொல்றோம். இப்ப இந்த சாரத்தினுடைய பலம் என்ன இருக்கும், பலம் பலவீனம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னீங்கன்னா, ஒவ்வொரு ஒரு கிரகம் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்குது அந்த நட்சத்திர அதிபதியாகவே மாறும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, எப்படி மாறுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இப்ப ராசி சக்கரம் எடுத்துக்கிட்டோம், அதுல லக்னம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும், ராசி அப்படின்னு ஒன்று இருக்கும், லக்ன அதிபதினு ஒருத்தர் இருப்பார். இவங்க தான் இந்த ஜாத ஒரு ராசி சக்கரத்துல முக்கியமான கிரகங்கள். இவங்க 3 பேர் தான். இவங்க 3 பேரும் இப்ப லக்னம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த லக்ன புள்ளி ஒரு இடத்த ஒரு நட்சத்திர காலில் நிற்கும். அது கேது காலே வச்சுக்கோங்க. லக்ன அதிபதினு ஒருத்தர் வருவார். இப்ப மேஷ லக்னம்னா மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார், அவரும் கேது நட்சத்திரத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப லக்னம் லக்னாதிபதி 2 பேரும் கேது நட்சத்திரத்தில் இருக்காங்க. ராசி அதிபதினு ஒருத்தர் இருக்கார். இப்ப மகர ராசி அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்க, மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். சனி பகவானும் ஒரு இடத்துல நிற்பார்.
அவரும் கேது காலில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப லக்னம், லக்னாதிபதி, ராசியாதிபதி இவங்க 3 பேரும் கேதுவுடைய காலில் இருக்கிறாங்க. கேதுவுடைய குணம் என்ன? பற்றற்ற நிலை, ஆசை எதுவுமே இல்லை, எதை கொடுத்தாலும் அவர் தள்ளி விட்டு போயிடுவார். அப்ப லக்னம், லக்னாதிபதி, ராசியாதிபதி இவங்கெல்லாம் கேதுவுடைய சாரத்துல இருந்தாங்கன்னா கேதுவுடைய குணம் பற்றற்ற நிலை, சாமியார் நிலை, சன்னியாசி, பல எல்லாம் திறந்த நிலை, அந்த நிலை ஏற்படும். இது உண்மைதானே? அப்ப ஒரு கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதியாகி அது மாறும். சரி, இதுவே இது மூணும் லக்னம், லக்னாதிபதி, ராசியாதிபதி இவங்க 3 பேருமே ராகுடைய காலில் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது 2 பேர்த்துக்குமே பொருந்தும், ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். லக்னாதிபதி ராகு காலிலே நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. லக்னம், லக்னாதிபதி, ராசியாதிபதி இவங்க 3 பேரும் ராகுவுடைய காலில் இருக்காங்கன்னா ராகுவுக்கு என்ன நம்ம காரகம் கொடுத்துருக்கோம்? போகக்காரகன், பேராசைக்காரகன், அவர் எதுக்கு வேணாலும் செய்ய துணிஞ்சவர் அப்படின்னு சொல்லிக்கோம். அப்ப இந்த 3 பேரும் அதுல நின்னா கொலை செய்யறது கூட அஞ்ச மாட்டான். காம பைத்தியம் பிடிச்சி அலைவான். மண்ணு, பெண்ணு, பொண்ணு எல்லாத்து மேலேயும் ஆசைப்படுவான், எல்லாம் பேராசை. அப்ப அந்த ஒரு கிரகம், லக்னம், லக்னாதிபதி, ராசியாதிபதி இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான குணங்கள் வரும் அப்படின்றத அந்த சாரம் பார்த்து நம்ம பலன் சொல்றோம் அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப இது மட்டும் தானா அப்படின்னீங்கன்னா, இப்ப லக்னாதிபதி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவரு 6க்கு போகக்கூடாது. அதாவது ராசி சக்கரத்துல ஒரு 3 ஸ்தானத்தை நம்ம வந்து ஒரு முக்கியத்துவமாக, அதாவது அந்த ஸ்தானத்துக்கு பலம் உண்டு, இருந்தாலும் அது கெடுபலன் அதிகமா இருக்கு அப்படின்றதுக்காக 3 பாவத்தை சொல்லுவோம். 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம். இந்த 12, இந்த 3 பாவமும் கெடுதல் பாவம் அப்படின்னு ஒரு இது இருக்கு. இது எல்லா நேரத்திலையும் கெடுக்குமானா கெடுக்காது, முக்கியமான நேரத்தில் மட்டும் கெடுக்கும். ஆனா பொதுவாக வந்து ஜாதகத்துல ஒரு கிரகம் 2 ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, ஒரு அசுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தா அந்த அசுப ஆதிபத்தியம் பெற்ற இதை தான் விரும்பி செய்யுமா அந்த கிரகம். நல்லது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் செய்யும். உலகில மக்களும் அப்படிதான், கெட்டதை பளிச்சுன்னு பிடிச்சிக்குவாங்க, நல்லதை சீக்கிரம் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்ப லக்னாதிபதி வந்து 6க்கு போறார் அப்படின்னு வச்சுக்கோங்க.
கடனை நோக்கி போறார், வம்பு வழக்கை நோக்கி போறார், நோயை நோக்கி போறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே நம்ம சொத்து அடுத்து நம்மளுடைய சொத்தை அடுத்து எதிரி ஆண்டுவான். லக்னாதிபதி 6க்கு போனான். அதே ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு வந்தா வம்ப நாமளே விலைக்கு வாங்குவோம், கடனை நாமளே விலைக்கு வாங்குவோம், நோயை நம்மளே விலைக்கு வாங்கிக்குவோம், எல்லாத்தையும் நம்மளே வாங்கிக்குவோம். நாம் போய் எகத்து மாட்டிக்குவோம். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. இது ஆறாம் அதிபதி பொதுவாக ஒரு ஜாதகத்துல வந்து சுக்கிரன் கெட்டு போயிட்டாருன்னா, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டு போயிட்டாருன்னா நம்ம உடம்புல ஒரு சுமல் வரும், யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்ப லக்னாதிபதி யாருக்கு போய் ஆறாம் அதிபதியோட சேர்ந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆறாம் அதிபதி சுக்கிரனா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு படத்துல ஒரு காமெடி என்ன அப்படின்னீங்கன்னா, வடிவேல் அப்படியே வருவார், நடந்து வருவார். ஒரு கிழவி ஒன்று வாசப்படியில் உக்காந்துருக்கும். ஏய் பால்ராஜே, போகும்போது அந்த நாயை தோணு ஓட்டிட்டு போடா அப்படிங்க. அவர் என்ன பண்ணுவார், தோணு இப்படி எட்டி உதைப்பார் காலால, லபக்குன்னு பிடிச்சி கடிச்சு போடும். அப்ப அந்த கிழவி சொல்லும், ஐயோ ஏன் கருப்பா இருக்கிறவனை கடிக்காதில்ல நினைச்சா அப்படின்னு. அட கொலகார கிழவி, கருப்பு என்ன சிவப்பு என்ன, நாய்க்கு கரிதாண்டி முக்கியம், இப்படியா முக்கியம் அப்படின்ற. அப்ப ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிக்குதோ அந்த நட்சத்திர அதிபதியாக மாறி பலனை செய்யும். அப்ப ஆறாம் இடம்ன்றது நோய், வம்பு, வழக்கு, எதிரி இது. அப்ப அது நாயை கடிச்சிடும். அப்ப அதுக்கு முக்கியமா இல்லை. இதையே ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதியோட சார ஆறாம் அதிபதியோட நட்சத்திரம் அங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து ஆறாம் அதிபதியோடைய காலில் அந்த கிரகம் இருந்துன்னா நம்ம குடும்பம் கடன்ல இருக்கும். நமக்கு வர மனைவி நோயாளியா இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் வீட்டுல வந்து கடன் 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 இது மாதிரியா இருக்கும். இதே ரெண்டாம் அதிபதி ஆறுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டு சொத்து பூரா எதிரி வாங்கிட்டு விட்டுருவோம். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அந்த கிரகம் வேலை செய்யும். இதுவே லக்னாதிபதி 8க்கு போறாருன்னு வச்சுங்க, நம்ம எட்டாம் இடத்தை என்ன சொல்றோம்?
விபத்து, கண்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப லக்னாதிபதி 8க்கு போனார்னா கண்டம் கண்டாதி தோஷங்களை நம்ம சந்திப்போம். அதாவது 8ஆம் இடம்ன்றது எட்டாத கனி, மொட்டாத மலர், கிடைக்க கிடைக்க அதாவது இல்லாததுக்கு ஏப்பம் விடுற ஒரு இடம்ன்றது எதிரானா அந்த 8ஆம் இடம் தான். கிடைக்காததுக்கு ஆசைப்படுறோம் அப்படின்னா அது 8ஆம் இடம் தான். அதே 8ஆம் இடத்தை லக்னத்துக்கு வர்றாருன்னு வச்சுங்க, நம்மளே போய் சிக்கிக்குவோம். ஏதாவது ஒரு விபத்துல கண்டாதி தோஷங்களை போய் சிக்கிக்குவோம். அதே லக்னாதிபதி 8ஆம் அதிபதியை சாரத்துல நிற்கக்கூடாது, மாரகாதிபதியுடைய காலிலையும் நிற்கக்கூடாது. ஒருத்தன் லாரியில் அடிபட்டு சாகுறான், விபத்துல அடிக்கிறான், கையை காலை உடையுது, மண்டை உடையுது, எல்லாம் தெரிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா லக்னாதிபதி மாரகாதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருந்தா இந்த விஷயங்கள் நடக்கும். எப்ப நடக்கும்? தசாபுத்தியில நடக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம சொல்றோம். இப்ப 7ஆம் இடம் தான் வந்து மனைவி, கூட்டாளி இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு 7ஆம் இடம் தான். அந்த 7ஆம் அதிபதி பாதகாதிபதியுடைய காலிலே இருக்கக்கூடாது, மாரகாதிபதியுடைய காலில் இருக்கக்கூடாது, வேதகனுடைய காலிலெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்துச்சுன்னா மாரகாதிபதியோட காலில் இருந்தால் வர மனைவியே நம்மளை கொலை செய்வாங்க. பாதகாதிபதியுடைய காலில் இருந்தால் நமக்கே அவங்க துரோகம் பண்ணுவாங்க. வேதகனுடைய காலில் இருந்துச்சுன்னா 7ஆம் அதிபதி கூட்டு சேர்ந்துக்கிட்டு நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க. அப்ப 7ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்குதோ அவர் பாதகமா, மாரகமா, கேந்திரமா, 8ஆம் அதிபதியா, 6ஆம் அதிபதியா, இதெல்லாம் பார்த்து அது எந்த சாரத்தில் நிற்குது அப்படின்னு நம்ம பலன் சொன்னோம்னா அது வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயமா நம்ம அதில் எடுத்துக்கிறோம். இன்னும் ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த லக்னம், லக்னாதிபதி, ராசியாதிபதி இவங்கெல்லாம் போய் சந்தியில போய் இருக்கக்கூடாது. ஒரு ஜாதகன் வந்து வலிமையா இருக்கானா இல்லையா அப்படின்றத நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்குறோம். அந்த லக்னம், லக்னாதிபதி, ராசியாதிபதி இவங்கெல்லாம் வந்து லக்ன சந்தியிலோ ராசி சந்தியிலோ இருக்கக்கூடாது. அந்த சந்தினா என்னங்க அப்படின்னா, ஒரு ராசி சக்கரத்தில் 30 டிகிரி, முதல் டிகிரியை 1ஆம் பாதத்தில், அதாவது ஒரு டிகிரியில் இருக்கக்கூடாது லக்னமோ லக்னாதிபதியோ. அதே மாதிரி 30வது டிகிரியில் இருக்கக்கூடாது. இதுக்கு பேர் சந்தி அப்படின்னு பேர். இந்த சந்தியில லக்னமோ லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ இருந்தாங்கன்னு வச்சுங்க, எதுக்கும் உதவாத ஜாதகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த லக்னாதிபதி அமைஞ்சிருவார். அப்ப ஒரு ஜாதகர் வந்து வலுவா இருக்காரா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். அப்ப இந்த சாரம் அம்சம்லாம் நம்ம பார்த்தோம்னா பலன் சொல்றது ஈஸியா இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். இப்ப லக்னாதிபதி 12க்கு போறார். 12ஆம் அதிபதியோட சாரத்துல இருக்கிறார். அப்ப இவர் என்ன செய்வாரு? பொதுவா லக்னாதிபதி 12 போதா வெளியூர், வெளி தேசம், வெளி மாநிலம் ஓடி போயிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். 12ஆம் இடம் பரதேசம் தானே, பரதேச வாழ்க்கையை வாழ்வான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப 12ஆம் அதிபதி வேலை லக்னாதிபதி இருந்தாருன்னா எப்ப பார்த்தாலும் வேலை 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 வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பான். காலில் சக்கரம் கட்டிட்டு ஓடிக்கிட்டே இருப்பான். அப்ப லக்னாதிபதி 12ஆம் அதிபதியோடைய காலில் இருக்கக்கூடாது, 12ஆம் இடத்துலையும் போய் இருக்கக்கூடாது. அப்ப அந்த சாராம்சத்துல அது போய் இந்த லக்னமோ லக்னாதிபதியோ உக்காந்தாருன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அதை செய்யும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இப்ப நம்ம குருநாதர் ஐயா வந்து ஒரு விஷயம் சொன்னார், ஜோதிடம் வேறு ஆன்மீகம் வேறு அப்படின்னு. ஜோதிடம் வேறு ஆன்மீகம் வேறு தான் இல்லைன்னு சொல்ல, கடவுள் எங்க இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்த நாடி நாவலர் ஐயா கேட்டார். கடவுள் கடவுள் கடந்து உள்ள போனா இருக்கு. இத எளிமையா எல்லாத்துக்கும் புரியும்படியா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஒரு பாட்டு பாடுறார். கோயில் முழுதும் கண்டேன், கோபுரம் ஏறி கண்டேன், தேவாதி தேவனை எங்கும் தேடி கண்டிலனே. தெப்ப குளம் கண்டேன், சுற்றி தேரோடு வீதி கண்டேன், தேவாதி தேவனை எங்கும் தேடி கண்டிலனே. உள்ளத்தில் உள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி. எப்படி? உள்ளத்தில் உள்ளானடி அதை நீ உணர வேண்டுமடி. உள்ளத்தில் காண்பாயெனில் கோயிலும் உள்ளே உள்ளதடி. எப்படி? உள்ளத்துல நீ சாமியை பார்த்துட்டுனா கோயில் கோயில நீ அலைய தேவையில்ல, கோயிலே இங்க இருக்கிறார். கோயிலை மனசுக்குள்ள ஒருத்தர் கட்டினாரு, ஒரு அடியார்ல ஒருத்தர் பூசலாரா பூசலார், இறைவனை தேடி எங்க எங்க இருக்கிறார் அப்படி நினைக்கக்கூடிய பக்குவம் உலகில் கோடியில ஒருத்தங்களுக்கு தான் இருக்கும். லட்சத்துல ஒருத்தர், கோடியில ஒருத்தவங்களுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். அப்ப கடவுள் எங்க இருக்கார்? உள்ளத்துல இருக்கார் அப்படின்னா உள்ளத்துல இருக்கார் தான். நல்லதை நினைக்கணும், நல்லதை சொல்லணும், நல்லதை பேசணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கேட்கிற அளவுக்கு யாரும் இல்லையே.
கேட்குறாங்களோ கேட்கலையோ சொல்ற வேண்டியதை சொல்லி ஊதுற சங்கம் ஊதிடுவோம், கேட்குறவங்க கேட்கட்டா கேட்க போட்டோம் அப்படின்ற மாதிரி இப்போ. அப்ப அந்த சாரம் அப்படின்ற ஒரு விஷயம் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால்தான் ஜோதிடத்தில் வந்து சாரம் பார்க்காதவங்க சோரம் போயிடுவாங்க, சாரம் பார்த்து பலன் சொன்னால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத இது சொல்லலாம். இன்னும் வந்து நிறையா ஜோதிடத்தில் பேசிக்கிட்டே போகலாம். வாய்ப்பு கிடைக்கும் போது இன்னொரு முறை வந்தபோது நம்ம சாரத்தினுடைய பலன் இன்னும் சிறப்பாக சொல்லலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மளுடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில சின்ன சேலம் சீனிவாசன் ஐயா நேரத்தை ரொம்ப அளவா பயன்படுத்தியிருக்காரு. நம்ம ஜாதகம் கணிக்கும் போது நேரத்தை எப்படி பயன்படுத்தணும் என்பது நம்ம எவ்வளவு கவனத்துல கொள்றோமோ அது மாதிரி அவர் கொடுத்த நேரத்தை மிக அற்புதமாக பயன்படுத்தி தெளிவான சிந்தனை விளக்கம் கொடுத்திருக்காரு. ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் நம்மளுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் தெரிவித்து.